யோசுவா 4ஆம் அதிகாரம். ஜனங்கள் எல்லாரும் யோர்தானை கடந்ததுக்கு அப்புறமா கர்த்தர் யோசுவாவின் இடத்துல என்ன சொல்றாருங்கிறத தான் இந்த அதிகாரத்துல நம்ம பார்க்க போறோம். கர்த்தர் யோசுவாவின் இடத்துல ஜனங்கள்ல 12 பேரை கோத்திரத்துக்கு ஒருத்தரா தேர்ந்தெடுக்க சொல்றாரு. கோத்திரத்துக்கு ஒருத்தரை தேர்ந்தெடுத்து ஆசாரியர்கள் யோர்தானுக்கு நடுவில் நின்றுட்டு இருந்தாங்கல்ல, அந்த இடத்துல இருந்து 12 கற்களை எடுத்து அதை அக்கறைக்கு கொண்டு போகும்படியா சொல்றாரு. கர்த்தர் சொன்னபடியே ஒவ்வொரு கோத்திரத்துல இருந்தும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கற்களை தன்னுடைய தோளின் மேல எடுத்துக்கொண்டு போனாங்க. யோசுவா அவங்களிடத்துல, நாளைக்கு இந்த கற்கள் என்னதுன்னு உங்க பிள்ளைங்க உங்களிடத்துல கேட்கும்போது யோர்தானில் நடந்த இந்த அற்புதத்தை உங்க பிள்ளைகளிடத்துல சொல்லுங்க, அதை நினைவூட்டும் அடையாளமா இந்த கற்கள் இருக்கும்னு சொல்றான். மோசே யோசுவாவுக்கு கட்டளையிட்டபடியும் கர்த்தர் யோசுவாவுக்கு கட்டளையிட்டபடியும் செய்து முடிக்கிற வரைக்கும் ஆசாரியர்கள் அந்த பெட்டியை சுமந்து கொண்டு யோர்தானுக்கு நடுவில் நின்று கொண்டிருந்தாங்க. அப்போ யோசுவா பெட்டியை சுமந்திருந்த ஆசாரியருடைய கால்கள் நின்ற இடத்துல 12 கற்களை நாட்டினா. அது இந்நாள் வரைக்கும் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. எல்லா ஜனங்களும் யோர்தானை கடந்ததுக்கு அப்புறமா கர்த்தருடைய பெட்டியை சுமந்து கொண்டிருந்த ஆசாரியர்களும் அந்த யோர்தானின் நடுவில் இருந்து கடந்து போனாங்க. ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரும் மோசே அவங்களுக்கு சொன்னபடியே அணி அணியா இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்னாடி நடந்து போனாங்க. ஏறக்குறைய 40,000 பேர் யுத்த சன்னந்தரா யுத்தம் பண்ணும்படி கர்த்தருக்கு முன்பாக எரிகோவின் சமமான வெளிக்கு கடந்து போனாங்க. அந்த நாளில் கர்த்தர் யோசுவாவை எல்லா இஸ்ரவேலர்கள் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினாரு. அவங்க மோசேக்கு பயந்திருந்தது போல யோசுவாவுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தாங்க. கர்த்தர் யோசுவாவின் இடத்துல உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவுல நின்று கொண்டிருந்தாங்கல்ல, அவங்கள கரையேறும்படி கட்டளையிட சொன்னாரு. யோசுவாவும் ஆசாரியர்களை கரையேறும்படி கட்டளையிட்டான். அப்போ கர்த்தருடைய உடன்படிக்கையை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தான் நடுவுல இருந்து ஏறி அவங்க உள்ளங்கால் கரையில ஊன்றின உடனேயே யோர்தானின் தண்ணீர்கள் எல்லாம் தங்களிடத்துக்கு திரும்பி அது முன்பு இருந்தது போலயே அதோடைய கரையெங்கும் புரண்டது. இந்த பிரகாரமா முதல் மாதம் 10ஆம் தேதியில ஜனங்கள் யோர்தான்ல இருந்து கரையேறி எரிகோவுக்கு கீழ் எல்லையான கில்கால்ல பாளையமிறங்கினாங்க. யோர்தான்ல இருந்து எடுத்துட்டு வந்த அந்த 12 கற்களையும் யோசுவா அந்த கில்கால்ல நாட்டி இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல, நாளைக்கு உங்க பிள்ளைங்க இந்த கற்கள் என்னதுன்னு உங்க பிதாக்களிடத்துல கேட்கும்போது நீங்க உங்க பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இஸ்ரவேலர் வெட்டாந்தரை வழியா இந்த யோர்தானை கடந்து வந்தாங்க.
பூமியின் சகல ஜனங்களும் கர்த்தருடைய கரம் பலத்ததென்று அறியும்படிக்கும் நீங்கள் சகல நாளும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படும்படிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் இந்த சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை நாங்கள் கடந்து போகிற வரைக்கும் எங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினார்னு உங்கள் பிள்ளைகளிடத்துல நீங்கள் அறிவிக்கணும்னு யோசுவா ஜனங்களிடத்துல சொல்கிறான். இதோடைய தொடர்ச்சியை அடுத்த அதிகாரத்தில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.